கூக்குரலுடன் வானில் இருந்து கீழே விழுந்த பாரிய பலூன், உள்ளே இருந்த பலர் பலி, வெளியான காரணம்.
நானூறு பேருக்கு மேல கொண்டது என்னால் ஏறும்.
வெளிநாட்டிற்கு சென்று விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுர, பெரும் சிக்கலில் சிக்கிய தரப்பு, விசாரணைகளை ஆரம்பித்தது புலனாய்வு பிரிவு. இராணுவ தளபதி சவேந்திர சில்வாவுக்கு எதிராக திரும்பிய சட்டவிரோத சொத்துக்கள் பிரிவின் விசாரணை, கிளறப்படும் யுத்தகால சொத்து சேர்ப்பு விவகாரங்கள். ஸ்ரீலங்காவில் தனது பரப்பு செயற்பாடுகளில் இறங்கியது புதிய விமானம், மேலும் உயரும் ஸ்ரீலங்கா விமான சேவைகள். யாழ் நைனாதீவில் இன்று நிகழ்ந்த அதிசயம், பாம்பு கோயிலை தேடி வந்த ராஜநாகம், எங்கிருந்து வந்ததென அறியாமல் திகைத்து நின்ற பக்தர்கள். குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம், போலீசாரின் விளக்கம், பெரும் பேரடியான செய்தி. மிக விரைவில் ஏர் அதானி ஆகப்போகும் ஏர் இந்தியா, விபத்தை அடுத்து நேர்ந்த சோகம். ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் ஜனாதிபதியை ஏமாற்றிய அதிகாரிகள், கசிந்த பெரும் ரகசியங்கள், வெளியாகும் அதிர்ச்சி தகவல். ஆடைகளின்றி மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், நீதி கோரி செம்மணியில் மாபெரும் போராட்டம், தமிழ் மக்களை நோக்கி கூக்குரல். ஏர் இந்தியா முன்பதிவுகளில் கடும் வீழ்ச்சி, ஒரே ஒரு விபத்துடன் பெரும் நஷ்டத்தில் வீழ்ந்த ஏர் இந்தியா. தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டி, தமிழர் பகுதியிலிருந்து சென்ற மாணவி வரலாற்று சாதனை. கூக்குரலுடன் வானில் இருந்து கீழே விழுந்த பாரிய பலூன், உள்ளே இருந்த பலர் பலி, வெளியான காரணம். ஜனாதிபதி அனுர ஜேர்மனியில் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்தார் என உதய கம்மன்பில ஊடகங்களிடம் கூறியதாகவும் இந்த கூற்றுக்கள் குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ள நிலையில் புதிய வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த வாரம் ஜேர்மனிக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டார். இந்த நிலையில் தன்னுடைய அரச நிகழ்வுகளை முடித்த பின்னர் புலம்பெயர்ந்து ஜேர்மனியில் வாழும் ஸ்ரீலங்கா மக்களை சந்திப்பதற்கான ஏற்பாடு ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் குறித்த ஏற்பாட்டில் பல தமிழ் மற்றும் சிங்கள மக்கள் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்ததாக கூறி பொதுமக்களை தூண்டும் நோக்கில் இணையத்தில் தவறான தகவல்களை வெளியிட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி நீதிமன்றத்துக்கு அறிக்கை அளிக்குமாறு உத்தரவிடப்பட்டது. எனவே இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சரும் பிவித்துருக்கெல உரிமையின் தலைவருமான உதய கம்மன்பில தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் புலம்பெயர் தமிழர் ஒருவரிடம் ஜனாதிபதி பேசிக் கொண்டிருக்கும் வீடியோ ஒன்றை வெளியிட்டு விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்ததாக குறிப்பிட்டு இணையதளங்களில் பரப்பப்பட்டு வருகிறது. இதை அடிப்படையாக கொண்டு தவறான தகவல்களுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதை கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டது. ஜனாதிபதி செயலகத்தின் மேலதிக செயலாளர் ஜி சுபாஷ் சமிந்த ரொஷான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய தற்பொழுது விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராணுவ தளபதியும் முன்னாள் முப்படைகளின் பிரதானியுமான ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சட்டவிரோத சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. காவல்துறையின் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு இந்த விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அத்துடன் முன்னைய அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட இருபத்தெட்டு அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதன்படி நாமல் ராஜபக்ஷ, மஹிந்த யாப்பா அபேவர்தன, மஹிந்த அமரவீர, சாமரசம தசநாயக்க, ரோஹித அபே குணவர்த்தன, பவித்ரா வன்னியாராச்சி, கஞ்சன விஜயசேகர, சாகல ரத்நாயக்க, ஜனக திஸ்ஸ குட்டியாராச்சி, வஜிர அபேவர்த்தன, மஹிபால ஹேரத், அனுர பிரியதர்சன யாப்பா, மனுஷ நாணயக்கார, கஷன ராஜகருண, வடிவேல் சுரேஷ், சாணக்கியன் ராசமாணிக்கம், சிவனேசத்துறை சந்திரகாந்தன் பிள்ளையான், சாந்த அபேசகர் ஆகியோரின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளன. இவர்களின் சொத்துக்கள் குறித்து விசாரணைகளுக்காக அழைக்கப்பட உள்ளனர். ஸ்ரீலங்கா விமான சேவைகள் நிறுவனத்தால் புதிதாக சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஏர்பஸ் ஏ முன்னூற்றி முப்பது இருநூறு விமானம் இன்று தமது முதல் விமான பயணத்தை ஆரம்பித்துள்ளது. அதன்படி குறித்த விமானம் இன்று மதியம் ஒன்று நாற்பத்தெட்டு மணிக்கு கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து மாலிதீவு மாலி சர்வதேச விமான நிலையத்தை நோக்கி பயணமானதாக ஸ்ரீலங்கன் விமான சேவைகள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த விமானம் கடந்த நான்காம் தேதி பிரான்சில் இருந்து கொண்டுவரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய வீதியில் இன்று நிகழ்ந்த அதிசயம் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இன்று நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய வீதியில் ராஜநாகம் ஒன்று காட்சியளித்தது. திருவிழாவிற்கு முன் இவ்வாறான அதிசய காட்சிகள் நடப்பவை இவ்வாலயத்திற்கு ஒன்றும் புதிதல்ல என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாளின் மகோற்சவத்தை அறிவிப்பது போல நாகத்தின் வருகை அமைந்துள்ளது. நாகபூஷணி அம்மனின் மகோற்சவம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என வெளியான தகவல்கள் குறித்து போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர். இலங்கையில் மது போதையில் வாகனம் செலுத்துவோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதமோ அல்லது இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனையோ விதிக்கப்படும் என சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்டது. குறிப்பாக இன்று முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வருவதாக தகவல்கள் பகிரப்பட்டன. எனினும் இந்த விடயம் தொடர்பில் பிரதான ஊடகங்களில் எவ்வித செய்திகளும் பிரசுரமாகவில்லை. இந்நிலையில் இந்த தகவல் போலியானது என காவல்துறை அறிவித்துள்ளது. மேலும் இவ்வாறான போலியான தகவல்களை பரப்புவோருக்கு எதிராக கடும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. காவல்துறையின் சமூக ஊடக கணக்கு வழியாக இந்த போலி தகவல் குறித்து தகவல் வெளியிடப்பட்டது. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள சட்டங்களின் பிரகாரம் குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரையிலான அபராதமும் ஓட்டுநர் உரிமத்தை இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு இடைநிறுத்தவும் முடியும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் குடிபோதையில் வாகனம் செலுத்தி விபத்து ஏற்படுத்தினால் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கும் சாத்தியம் உண்டு என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏர் இந்தியா மிக விரைவில் ஏர் அதானி ஆகலாம் என செய்திகள் வெளியாகியுள்ளன. தொடர்ந்து ஏர் இந்தியா தன்னுடைய விமான அட்டவணையை மாற்றுவதும் வெளிநாடுகளுக்கான விமான சேவையை ரத்து செய்வதையும் பார்க்கும் போதும் ஏர் இந்தியா மிக விரைவில் ஏர் அதானி ஆகலாம் என விவரம் தெரிந்த வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குற்றப்புலனாய்வுத்துறை நடத்தி வரும் விசாரணைகளில் முப்பது கைதிகள் எந்த அதிகாரப்பூர்வ ஆவணங்களுமின்றி சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி மன்னிப்பென்ற போர்வையில் கைதிகளை சட்டவிரோதமாக விடுவித்தமை குறித்து சிஐடி விரிவான விசாரணையை தொடங்கியுள்ளது. அந்த விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த தகவல்கள் வெளிச்சத்துக்கு வந்துள்ளன. குறிப்பிடத்தக்க வகையில் முன்னாள் சிறைச்சாலை ஆணையாளர் ஜெனரல் துசார உப்புல்தனிய தற்பொழுது இந்த விவகாரம் தொடர்பில் காவலில் உள்ளார். விடுவிக்கப்பட்ட நபர்கள் பல்வேறு பிரிவுகளின் கீழ் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் விடுதலைக்கு பயன்படுத்தப்பட்ட குறிப்பிடத்தக்க காரணங்கள் மற்றும் நடைமுறைகள் குறித்து சிஐடி அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள். இதற்கு நேர்மாறாக ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கப்பட்டு இன்னும் விடுவிக்கப்படாத முப்பத்தேழு நபர்களின் அறிக்கைகள் காணப்படுகின்றன. அதிகரித்து வரும் சர்ச்சைக்கு பதிலளிக்கும் விதமாக நீதியமைச்சர் சிறைச்சாலை துறையின் ஒரு பெரிய மறுசீரமைப்பில் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணியில் எலும்புக்கூடுகளாக மீட்கப்படும் உறவுகளுக்கு நீதி வேண்டி அணையா தீபம் ஏற்றப்பட உள்ளதாக மக்கள் செயலமைப்பு தெரிவித்துள்ளது. யாழ் ஊடக அமையத்தில் ஊடக சந்திப்பை முன்னெடுத்த குறித்த அமைப்பின் ஏற்பாட்டுக் குழுவின் பிரதிநிதிகள் இதனை தெரிவித்தனர். இது குறித்து அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்கள் பலரின் உடலங்களை தாங்கிய மனித புதைகுழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்துச் செல்கிறதே தவிர தீர்வுகள் எதுவும் கிடைக்காமல் பேசுபொருளாக அது மாறி வருகிறது. இவ்வாறான நிலை இனியும் தொடரக்கூடாது. தமிழ் மக்கள் இழந்தவற்றையும் அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளும் பொறிமுறையை நோக்கிய வகையில் மக்கள் மயப்படுத்தப்பட்ட வகையில் அணையா தீபம் போராட்டம் யாழ் செம்மணியில் முன்னெடுக்கப்பட உள்ளது. குறிப்பாக செம்மணி மண்ணில் புதைகொண்டு போன உறவுகளுக்கு நீதி வேண்டி போராட்டமாக அணையா தீபம் என்ற பெயரில் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்தாம் தேதிகளில் மூன்று நாட்களுக்கு அணையா தீபம் ஏற்றி அகிம்சை வழியில் உணவு தவிர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. அகமதாபாத் விபத்தை அடுத்து அச்சம் காரணமாக ஏர் இந்தியாவின் முன்பதிவுகள் இருபது சதவீதம் வரை குறைவடைந்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியா அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியாவின் போயிங் எழுநூற்றி எண்பத்தி ஏழு எட்டு ட்ரீம் லைனர் விமானம் புறப்பட்ட சில வினாடிகளில் மருத்துவ கல்லூரி வளாகத்தில் உள்ள கட்டடம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் விமானத்தில் பயணித்த இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளில் ஒருவரை தவிர மற்ற அனைவரும் உயிரிழந்ததுடன் மொத்தம் இருநூற்றி எழுபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தனர். இந்நிலையில் ஏர் இந்தியாவின் சர்வதேச முன்பதிவுகள் ஏறக்குறைய பதினெட்டு சதவீதம் முதல் இருபத்தி இரண்டு சதவீதம் வரையும் உள்ளூர் பயணத்துக்கான முன்பதிவுகள் பத்து சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரையும் குறைவடைந்துள்ளது. அதேபோன்று உள்ளூர் பயணத்துக்கான டிக்கெட் கட்டணமும் எட்டு சதவீதம் முதல் பன்னிரண்டு சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு பயணத்துக்கான கட்டணம் பத்து முதல் பதினைந்து சதவீதம் வரை குறைக்கப்பட்டுள்ள நிலையில் விமானத்தில் முன்பதிவுகள் செய்தவர்களும் ரத்து செய்து மாற்று விமான நிறுவனத்தை நாடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டியில் மன்னார் மாணவி வரலாற்று சாதனை படைத்துள்ளார். கல்வி அமைச்சால் நடத்தப்பட்ட தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டியில் பிரிவு எட்டு ஒன்பதில் மன்னார் புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி மாணவி செல்வி ஆனா நயோலின் அப்ரியானா சாதனை படைத்துள்ளார். அதன்படி மாணவி செல்வி ஆனா நயோலின் மாகாண மட்ட போட்டியில் முதலாம் இடத்தையும் தேசிய மட்ட ஒலிம்பியாட் போட்டியில் இரண்டாம் இடத்தையும் பெற்றுக் கொண்டார்.
பிரேசிலில் வெப்பக்காற்று பலூன் ஒன்றில் ஏற்பட்ட தீ காரணமாக அது வானில் இருந்து கீழே விழுந்து எட்டு பேர் உயிரிழந்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரேசிலின் தென் மாநிலமான சாண்டா ஹட்டாரினாவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் வெளியான காணொலியில் பலூன் தீப்பற்றி எரிகின்ற பொழுது அதிலிருந்து கரும் புகைமூட்டம் வெளிப்படுவதையும் பின்னர் தரையிறங்கும் போது தீ விபத்தில் சிதறிப்போவதையும் காண முடிகிறது. விபத்துக்குள்ளான பலூனில் மொத்தம் இருபத்தொரு பேர் இருந்த நிலையில் பதிமூன்று பேர் உயிருடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்பட்டு வருகிறது. இதே போன்றதொரு சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமையும் சாவ் பவுலோ மாநிலத்தில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. கூக்குரலுடன் வானில் இருந்து கீழே விழுந்த பாரிய பலூன், உள்ளே இருந்த பலர் பலி, வெளியான காரணம்.
நானூறு பேருக்கு மேல கொண்டது. என்னால் ஏறும்.
வெளிநாட்டிற்கு சென்று விடுதலை புலிகளின் தலைவர்களை சந்தித்த ஜனாதிபதி அனுர பெரும் சிக்கலில் சிக்கிய தரப்பு, விசாரணைகளை ஆரம்பித்தது புலனாய்வு பிரிவு. ராணுவ தளபதி சவேந்திர சில்வாவுக்கு எதிராக திரும்பிய சட்டவிரோத சொத்துக்கள் பிரிவின் விசாரணை, கிளறப்படும் யுத்தகால சொத்து சேர்ப்பு விவகாரங்கள். ஸ்ரீலங்காவில் தனது பரப்பு செயற்பாடுகளில் இறங்கியது புதிய விமானம், மேலும் உயரும் ஸ்ரீலங்கா விமான சேவைகள். யாழ் நைனாதீவில் இன்று நிகழ்ந்த அதிசயம், பாம்பு கோயிலை தேடி வந்த ராஜநாகம் எங்கிருந்து வந்ததென அறியாமல் திகைத்து நின்ற பக்தர்கள். குடிபோதையில் வாகனம் செலுத்துவோருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம், போலீசாரின் விளக்கம், பெரும் பேரடியான செய்தி. மிக விரைவில் ஏர் அதானி ஆகப்போகும் ஏர் இந்தியா, விபத்தை அடுத்து நேர்ந்த சோகம். ஜனாதிபதி மன்னிப்பு என்ற போர்வையில் ஜனாதிபதியை ஏமாற்றிய அதிகாரிகள், கசிந்த பெரும் ரகசியங்கள், வெளியாகும் அதிர்ச்சி தகவல். ஆடைகளின்றி மண்ணுக்குள் புதைக்கப்பட்ட தமிழர்கள், நீதி கோரி செம்மணியில் மாபெரும் போராட்டம், தமிழ் மக்களை நோக்கி கூக்குரல். ஏர் இந்தியா முன்பதிவுகளில் கடும் வீழ்ச்சி, ஒரே ஒரு விபத்துடன் பெரும் நஷ்டத்தில் வீழ்ந்த ஏர் இந்தியா. தேசிய விஞ்ஞான ஒலிம்பியாட் போட்டி, தமிழர் பகுதியிலிருந்து சென்ற மாணவி வரலாற்று சாதனை. கூக்குரலுடன் வானில் இருந்து கீழே விழுந்த பாரிய பலூன், உள்ளே இருந்த பலர் பலி, வெளியான காரணம்.